ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகா வாகைக்குளம் ஃபோர்வே தான் நீங்கள் என்ன பார்க்குறது. இதில் டோசர் கொண்டு க்ளீன் பண்ணி போட்டிருக்கோம் பாருங்கள். ஒரு ஏக்கர் ரெண்டு சென்ட், மொத்தம் நூற்றி ரெண்டு cent four way frontage connect பண்ணி சேல்ஸுக்காக வந்திருக்குங்க. கரெக்டாக பாருங்கள், அந்த டோசர் வச்சு க்ளீன் பண்ணி போட்டிருக்கு பாருங்கள், அந்த இடம்தான் நான் உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக பின்னு காணிக்கேன். மொத்தம் நூற்றி ரெண்டு சென்ட், ஒரே ஒரு கையெழுத்து தான். ஃப்ரண்டேஜ் வந்து நூற்றி ஒன்பது அடி. ஒரு சென்ட்டுக்கு வந்து ரெண்டரை லட்சம் ரூபா கேட்காங்க. ஒரு சென்ட்டுக்கு ரெண்டரை லட்சம் ரூபா கேட்குறாங்க. பேசுனா கொஞ்சம் குறையும். ஏன்னா பக்கத்துலேயே உங்களுக்கு வந்து மிகப்பெரிய கம்பெனி, ஏர்போர்ட், டோல்கேட் இப்படி உள்ள இடங்கள்லாம் இருக்கனால இடம் கொஞ்சம் வேல்யூபிளான இடம். அதுவும் இந்த ஒரு ஏக்கருக்கே உங்களுக்கு நூற்றி ஒன்பது அடி இருக்குது. அப்போ நல்ல ஃப்ரண்டேஜும் இருக்கிறதுனால இது நல்ல விலை போகக்கூடிய இடம்தான். ஆனால் அவங்க வந்து ரெண்டரை லட்சம் தான் கேட்காங்க. ஸோ இந்த இடம் வந்து பல காரணங்களுக்காக உங்களுக்கு வந்து வாங்கலாம். அதாவது வணிக நிறுவனங்களுக்காகவும் வாங்கலாம். இல்லை இதில் வந்து நீங்கள் ஏர்போர்ட் பக்கத்தில் இருக்கிறனால ரெஸ்டாரண்ட் இந்த மாதிரிப்பட்ட காரியங்களுக்கும் நீங்கள் இதை யூஸ் பண்ணிடலாம். இன்னும் இதை வந்து பல வணிக ரீதியான காரியங்களுக்காக நீங்கள் பயன்படுத்திடலாம். பக்கத்திலேயே மிகப்பெரிய கம்பெனிகள்லாம் இருந்துகிட்டு இருக்குது. நல்ல விலை போகக்கூடிய இது ஒரு இடம். இதை நீங்கள் வந்து பக்கத்தில் பிளாட் போடணும்னா கூட யூஸ் பண்ணிடலாம். ஏன்னா இது அவுட்ரோ காடு போன்ற இடமோ கிடையாது. பக்கத்தில் வந்து நல்ல பெட்ரோல் பம்ப் இருக்குது, நல்ல வணிக நிறுவனங்கள் இருக்குது, பெரிய பெரிய இதுகள்லாம் இருக்குது. அது மட்டுமல்ல டோல்கேட் பக்கத்தில் இருக்குது, ஏர்போர்ட் இருக்குது. ஸோ இது நல்ல ஒரு விலை ஏறக்கூடிய விலை மதிப்புள்ள ஒரு நிலம். ஒரே ஒரு கையெழுத்துல முடிஞ்சிடும். ஒரு கையெழுத்து தான். ஃபோர்வே property யாக இருக்கனால உங்களுக்கு வந்து இது அதிக நாட்களை வந்து கையில் இருக்காது, உடனடியாக விலை போயிடும். அதனால் நீங்கள் இதை முந்திக்கலாம். விலை பேசும்போது கண்டிப்பாக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க இந்த அமௌண்ட்லேருந்து. ஸோ உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள். இடத்த கொண்டு காணிக்கிறோம். இடம் உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் விலையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை நாம் உருவாக்கிடலாம், பேசலாம் விலையை. ஸோ தேவையானால் கால் பண்ணுங்கள். Okay friends, thank you.